Sundaram Mahendran, காணாமல் போனோரை தேடியறியும் குழுவின் செயலாளர். உண்மையிலே சாம்பூர் பகுதியிலே இந்த தாய்மார் தங்களுடைய உறவுகளை நினைத்து அவர்களுக்கான தங்களது கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, தங்களது புண்ணிய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடி கஞ்சியை கொடுப்பதற்காக அல்லது அதை அந்த புண்ணியதானத்தை செய்வதற்காக முன்னே வந்தவர்கள் போலீசாரின் அடாவடித்தனத்தின் மூலம் அவர்களை மிக பலவந்தமாக தாக்கி அவர்களை கொடுமைப்படுத்தி பெண் போலீசார் இல்லாமல் ஆண் போலீசாரே இந்த பெண்களை இழுத்து சென்றதை நாங்கள் அவதானித்தோம். மிக மோசமான ஒரு மிருகத்தனமான செயல்பாட்டை போலீஸ் மா அதிபருடைய பணிப்புரையின் கீழே இந்த போலீசார் செயல்படுகின்றனர். போலீஸ் மா அதிபரை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் சாம்பூர் போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகள் உட்பட அனைத்து போலீசாரையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். போலீசார் மனிதநேயத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் போலீசாரோ மிருகத்தனமான செயல்பாட்டினை மேற்கொண்டார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக காண்டோம். எனவே யுத்தத்தின் பின்பாடு மக்கள் சமாதானமாகவும் நிம்மதியாக வாழ்வதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறினாலும் கூட மீண்டும் மக்களை அச்சுறுத்தி ஆளும் ஒரு நிலையை வடகிழக்கு மக்களுக்கு மத்தியிலே பிரயோகிப்பதை நாங்கள் காண்கின்றோம். நேற்று அம்பாறை பகுதியிலும் அதே போன்ற அச்சுறுத்தலை அவர்கள் மக்கள் மீது திணிக்கின்றார்கள். எனவே இவ்வாறான பலவந்தமாக தமிழ் மக்கள் மீது பலவந்தமாக அத்துமீறி தங்களுடைய அதிகாரத்தை பிரயோகப்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டுகின்றோம். போலீசார் இதனை மக்கள் மத்தியில் செல்லும் போலீசாரே மக்களுடைய பாதுகாப்புக்கும் மக்களுடைய சுய கௌரவத்தை காப்பதற்குமாக இருக்கின்றார்கள். அவர்களே தமிழ் மக்களுடைய சுய கௌரவத்தை அழிப்பதற்கான முழு மூச்சியுடன் செயல்படுவதை கண்டித்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது எமதுடைய எமது எமது வன்மையான கண்டிப்பை நாங்கள் இத்தருணத்தில் போலீஸ் மா அதிபருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.